நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் இருபது, இறைவார்த்தைகள் இருபது தொடக்கம் இருபத்தி எட்டு. அக்காலத்தில் செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார். அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ என் செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள், உயர் குடிமக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராயிருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். சிந்தனை. இன்று திருத்தூதரான புனித யாக்கோபின் விழாவை கொண்டாடுகின்றோம். இவர் யோவானின் சகோதரரும் செபதேயு சலோமையின் மகனுமாவார். யாக்கோபும் யோவானும் தமது தந்தையுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்த போது இயேசுவால் அழைக்கப்பட்டனர். இயேசுவின் அழைப்புக்கு அவர்களின் பதில் உடனடியானதாகவும் முழுமையானதாகவும் இருந்தது. அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுவை கூலியாட்களோடு படகில் விட்டுவிட்டு அவர் பின் சென்றார்கள். மாற்கு ஒன்று இருபது.
யாயிருடைய மகளை இயேசு உயிர்ப்பித்த போதும், இயேசுவின் தோற்ற மாற்றத்தின் போதும், இன்னும் ஒரு சில இடங்களிலும் நற்செய்தி நூல்களில் யாக்கோபு குறிப்பிடப்படுகின்றார். திருத்தூதர்களுள் யாக்கோபே முதன் முதலாக கிறிஸ்துவுக்கு பின் நாற்பத்தி நான்கில் எருசலேமில் ஏரோதுவால் தலைவெட்டப்பட்டு மறை சாட்சியானார் என்று திருத்தூதர் பணிகள் நூல் கூறுகின்றது. பன்னிரண்டு இரண்டு. இவற்றை விட இன்றைய நற்செய்தி வாசகமும் யாக்கோபை பற்றி கூறுகின்றது. இதில் யாக்கோபு மற்றும் யோவானின் தாயான சலோமை இயேசுவிடம் வந்து விண்ணரசில் கடவுளின் அரியணையின் வலப்புறமும் இடப்புறமும் தம் பிள்ளைகள் இருவரும் அமர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கின்றார். அப்போது இயேசு அவர் அவர்கள் பக்கம் திரும்பி தாம் குடிக்கப் போகும் கிண்ணத்தில் அவர்கள் இருவரும் குடிக்க முடியுமா என்று கேட்கின்றார். அதற்கு பதிலாக முடியும் என்கின்றார்கள். அந்த தாயின் வேண்டுகோள் ஒரு துணிச்சலான வேண்டுகோள். அதில் ஒரு புனித தன்மையும் இருப்பதை உணர்ந்து கொள்ளலாம். ஒரு தாய் தன் பிள்ளைகள் விண்ணரசில் இடம்பெற வேண்டும் என்று கேட்கின்ற மன்றாட்டு உயர்ந்ததும் உன்னதமானதுமாகும். இந்த நற்செய்தி பகுதிக்கு முன்பாக வருவது இயேசு தமது பாடுகளை மூன்றாம் முறையாக சீடர்களுக்கு அறிவிக்கின்ற பகுதியாகும். அதில் வரவிருக்கும் தமது பாடுகள், சாவு, உயிர்ப்பு பற்றி இயேசு கூறுகின்றார். எனவே இது அவர்களின் உள்ளத்தில் ஆழமாக பதியத் தொடங்கியிருக்கும். இந்த பின்னணியிலேதான் கடவுளின் அரசை அமைக்கும் பணியில் இயேசுவோடு நெருக்கமாக இருக்க கேட்கின்றார்கள். ஆனால் இயேசுவோ துன்பம் சாவினூடாகவே கடவுளின் அரசை அடைய முடியும் என்கின்றார். இயேசுவின் தனிப்பட்ட சலுகையினால் அடைந்து கொள்ள முடியாது. தன் பிள்ளைகளுக்கான தாயின் விண்ணப்பத்தில் சில வேளைகளில் சுயநலம் சற்று கலந்திருந்தாலும் அந்த வேண்டுகோள் துணிச்சலானதும் புனிதமானதுமாகும். இயேசு தம் பாடுகளின் முன்னறிவிப்பை கண்டு அவர்கள் பயம் கொள்ளவில்லை என்பதை இது காட்டுகின்றது. அவர்களும் அந்த பாடுகளில் பங்கு கொள்ள விரும்பினார்கள். விண்ணரசில் பங்கு கொள்வதற்காக எதையும் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருந்தார்கள். இந்த பாடங்களை நாம் அவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறானதொரு வேண்டுகோளை ஆண்டவரிடம் முன்வைப்பது பற்றி இன்று நாங்கள் சிந்திப்போம்.
கடவுளின் அரசில் அவருக்கு கிட்டவாக இருக்க விரும்புவதை அவருக்கு சொல்லுவோம். இதனை அடைந்து கொள்வதற்கான பாதை அவர் அருந்திய தன்னலமற்ற தியாகத்தின் பாத்திரத்தில் குடிப்பதன் மூலமே என்பதை அறிந்து கொள்வோம். இதனை அடைந்து கொள்ள துணிவோடு இயேசுவை பின் செல்ல வேண்டும். வருவது எதுவாக இருந்தாலும் துணிவோடு செல்ல வேண்டும். அது துன்பமும் துன்புறுத்தலுமாக இருந்தால் என்ன? பெரும் தியாகத்தை கேட்டு நின்றால் என்ன? எமது கனவுகளையும் இவ்வுலக நம்பிக்கைகளையும் இழக்க வேண்டி வந்தால் என்ன? பயணம் துணிவோடு சென்று கொண்டிருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, விண்ணரசுக்கு இட்டுச் செல்லும் துன்பத்தின் பாதையிலே துணிவோடு நடந்து வர வலிமை தாரும். ஆமென்.